ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பட்டை வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. 1/2 kg சிக்கனுக்கு நான் சொல்கிற அளவுகள் கரெக்டாக இருக்கும். ஒரே ஒரு மராட்டி மொக்கு, ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி. பார்த்துக்கோங்க அளவு, இதே அளவு போடுங்க, ஜாஸ்தியாக போட்டுற வேணாம். எல்லாத்தையும் வந்து ட்ரையாக வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ இதுலேயே வந்து 4 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் வந்து மிளகு, குருமிளகு ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்திக்கலாங்க. மிளகாவோட காரம் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிளகா வந்து காரம் மீடியமாக இருக்கும். 4 மிளகாய் சேர்த்திருக்கேன். நீங்கள் ரொம்ப காரம் கம்மியாக இருக்கிற மிளகாயாக இருந்தால் 6 சேர்த்திக்கோங்க. அதிகமாக இருக்கிற மிளகாயாக இருந்தால் ரெண்டே ரெண்டு சேர்த்திக்கோங்க போதும். குட்டீஸ் எல்லாம் சாப்பிட்றது அப்படின்னா 2 மிளகாய் மட்டும் போதும். இது பெரியவங்களுக்கு காரம் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் ஃபுல்லாக முந்திரி சேர்த்திக்கோங்க. ஒரு 10 பீஸ் போல் நான் சேர்த்திருக்கேன். 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா அதுவும் கரிஞ்சிராமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த வறுக்கிறதுல தான் இந்த மசாலாவோட டேஸ்ட்டே நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். கொஞ்சம் கருக விட்டுட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டே வந்து மாறி போயிடும் நம்மளுக்கு. மீடியம் ஃப்ளேம்லேயே எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே பச்சையாக போட்டு அரைக்க வேணாம், இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி அரைங்க. அதுதான் செட்டிநாடு சிக்கன் கிரேவிக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் அந்த மசாலாவில் வந்து வறுபட லேட் ஆகும், இது குயிக்காக வறுபட்டுரும். அதனால் இதை மட்டும் தனியாக வறுக்கிறேன். 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் வந்து கசகசா சேர்த்திருக்கேங்க. இதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். கடைசியாக தேங்காயும் முந்திரியும் சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு அரைப்படும். கிரேவியும் சூப்பராக ரிச்சாக இருக்குங்க, க்ரீமியாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சதில் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கிட்டேன். 3 வந்து வரமிளகா, ஒரு இனுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்திட்டேங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டுமே போட்டு செஞ்சிங்கனாலுமே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருக்கும் வெங்காயம் மட்டும் போட்டு அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம்.
கிரேவி உண்மையிலுமே சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. குட்டிக்கும் அருணா குட்டிக்கும் ரொம்ப ரொம்ப இந்த கிரேவி பிடிச்சி போச்சு. ரெண்டு வேளையும் அதே கிரேவி தான் போட்டு போட்டு சாப்பிட்டாங்க. அது சிக்கனில் அந்த கிரேவி எசன்ஸ் இறங்க இறங்க கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போ சிக்கனை வாஷ் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாம். எலும்பு பீஸாக கொஞ்சம் பார்த்து போடுங்க, சூப்பராக இருக்கும் இந்த கிரேவிக்கு. சதை பீஸாக போடுறதை விட செட்டிநாடு சிக்கன் கிரேவிக்கு எலும்பு பீஸாக வந்து கொஞ்சம் போடுங்க. அப்புறம் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டாச்சு. ஒரே ஒரு தக்காளி மட்டும் பிழிஞ்சு விட்டுறலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்திக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளி போட்டால் போதும். சிக்கனை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நம்ம வறுத்து அரைச்சோல்ல அந்த மசாலாவை இந்த ஸ்டேஜில் உள்ளே சேர்த்திக்கலாம். தண்ணி விட்டு தான் நான் அரைச்சேன். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. தேங்காயும் சேர்க்க வேணாம். அப்போதைக்கு தேங்காயை மட்டும் வறுத்து அரைச்சிக்கலாம் கூட சேர்த்தி. அந்த ஸ்பைசஸ் மட்டும் வறுத்து அரைச்சி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா வெஜிடபிள் போட்டு குழம்பு வைக்கிறதுனாலும் சிக்கன் குழம்பு வைக்கிறதுனாலும் மட்டன் குழம்பு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். பாருங்கள், கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. தண்ணியெல்லாம் வற்றி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. அப்படியே மல்லி இலை தூவி சர்வ் பண்ணுங்கள். சுட சுட சாதம் சப்பாத்திக்கு அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளுடன் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சுட சுட சாதத்துக்கு கிரேவி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. நான் எப்போவுமே ஆயில் கம்மியாக தான் விடுவேன், அதனால் உங்களுக்கு கம்மியாக தெரியுது. ஜாஸ்தியாக விட்டு செய்கிறவங்களா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு ஆயில் விட்டதே சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், எங்கள் அருணா குட்டியோட கமெண்ட் வந்து அவரோட ஃபீட்பேக் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாருன்னு. நல்லா இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருந்துச்சு. காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. உண்மையை சொல்ல போனால் கிரேவியோட டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.